இப்போ அது நடக்கலைங்க, ஆனால் நான் மேசராசி தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா தசாபுக்தி நடக்கலைன்னா மாற்றம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் முயற்சித்தாலும் பலன் இல்லைங்கிறது தான் பலன். ஆக அன்பு நண்பர்களே, தசாபுக்தி தான் ஃபைனல். அதை தாண்டி கோச்சாரம் எந்த நிலையிலும் உயர்ந்து விடாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஆக இடமாற்றத்திற்கான காலம் இக்காலம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக இங்கே ஒரு சொத்து இருக்குங்க, இதை நான் விற்கிறதுக்காக நானும் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு பயம் வாங்க மாட்டேங்கிறான் அப்படின்னு யாராச்சும் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அல்லது சொத்துக்களை கைமாற்ற முடியாமல் ஏதேனும் ஒரு தடையில் தடையினால் திணறிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்துக்களையும் விற்பனைக்கான சொத்துக்களையும் விற்பதற்கான அற்புத காலம் இக்காலம். பா இந்த மாதிரி ஒரு ஆளோட கான்டாக்டுக்குள்ளெல்லாம் நான் போவேன்னு நினச்சே பார்க்கலப்பா, பெரிய சப்போர்ட்டுப்பா அவர் நமக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சிலருக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு பெரும் மனிதர்களினுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒன்பது பதினொன்று மூன்று இந்த மூன்றுல எப்பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாலும் இக்காலகட்டத்தில் பெரிய மனிதர்களோட கனெக்ஷன் கிடைச்சிரும். அந்த கனெக்ஷன் பல இடங்கள்ல உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பூர்வீகம் பூர்வீகம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதேனும் தடைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னா அவற்றையெல்லாம் களைவதற்கு ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த ஜூலை மாதம் அப்படின்னு வருகின்ற பொழுது மாத பலன், இது வந்து ஒரு பொதுவான கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பலன். இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். சரிங்களா? எப்போவுமே நம்ம இதை மட்டுமே தனிச்சு வச்சு எதுலேயும் களமிறங்கிடக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் அதுக்கு பேரலாக நான் ஒரு தசாபுக்தியை மென்ஷன் பண்ணுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த பலன் நீங்கள் உறுதியாக எடுத்துக்கிடணும். சரிங்களா? இந்த புரிதலோடு இந்த ஜூலை மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது வாங்க பார்த்துருவோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த ஜூலை மாதம் அப்படின்னு வருகின்ற பொழுது மாத பலன், இது வந்து ஒரு பொதுவான கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பலன். இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். சரிங்களா? எப்போவுமே நம்ம இதை மட்டுமே தனிச்சு வச்சு எதுலேயும் களமிறங்கிடக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் அதுக்கு பேரலாக நான் ஒரு தசாபுக்தியை மென்ஷன் பண்ணுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த பலன் நீங்கள் உறுதியாக எடுத்துக்கிடணும். சரிங்களா? இந்த புரிதலோடு இந்த ஜூலை மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது வாங்க பார்த்துருவோம். மேஷம் மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஜூலை மாதம் ஒரு அதி அற்புதமான மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இம்மாதம் ஆளுமை செலுத்துகிற குரு சனி இரு கிரகங்களுமே ஆல்ரெடி வேலையெல்லாம் இருக்குங்க தம்பி, உத்தியோகத்தில் மாற்றம் வேணும்.
நான் வந்து இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குப்பா, இல்லை நான் வேற ஒரு இடத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இங்கே பேப்பர் போட போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு, இல்லை இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு கிளம்பிடலான்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான உத்தியோக மாற்றம் அல்லது உத்தியோகத்தில் பணி இடமாற்றம், அவ்வளோதான். இது ரெண்டுத்துல எதை எதிர்பார்ப்பவர்களாக நீங்கள் இருந்தாலும் உங்கள் சுயஜாதக அமைப்பின்படி தற்பொழுது மூன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற புக்திகள் நடக்குமானால் இந்த காலகட்டம் உறுதியாக மாற்றத்திற்கு வழிவகுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இப்போ அது நடக்கலைங்க, ஆனால் நான் மேசராசி தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா தசாபுக்தி நடக்கலைன்னா மாற்றம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் முயற்சித்தாலும் பலன் இல்லைங்கிறது தான் பலன். ஆக அன்பு நண்பர்களே, தசாபுக்தி தான் ஃபைனல். அதை தாண்டி கோச்சாரம் எந்த நிலையிலும் உயர்ந்து விடாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஆக இடமாற்றத்திற்கான காலம் இக்காலம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக இங்கே ஒரு சொத்து இருக்குங்க, இதை நான் விற்கிறதுக்காக நானும் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு பயம் வாங்க மாட்டேங்கிறான் அப்படின்னு யாராச்சும் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அல்லது சொத்துக்களை கைமாற்ற முடியாமல் ஏதேனும் ஒரு தடையில் தடையினால் திணறிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்துக்களையும் விற்பனைக்கான சொத்துக்களையும் விற்பதற்கான அற்புத காலம் இக்காலம். சரி, எல்லாருக்கும் வித்துருவாங்களா? மூன்றாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம், இந்த இரண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசை புக்தியும் அட் பிரசன்ட்ல இந்த மாதம் உங்களுக்கு ஓடணும். ஓடனா வித்துருவீங்க. சரிங்களா? அதுதான் பாயிண்ட். அதில் நீங்கள் நல்லா மனதை ஊன்றி வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமானது. ஆக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்ததாக அடிக்கடி பயணங்கள். ஒரு ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கலாம். அந்த நிறுவனம் சம்பந்தமான அஃபிஷியல் டிராவலிங்காகவும் இருக்கலாம், அல்லது உங்கள் தனித்து குடும்பம் ரீதியாக ஒரு சுற்றுலா போயிட்டு வர்ற மாதிரி இருக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த புனித யாத்திரைகள், தீர்த்த யாத்திரைகள், இந்த ஒரு ஒரு நாலு நாள் டூர் அடிச்சிருவோம்னா எல்லா கோயிலும் ஒரு பக்கம் சுற்றி பார்த்துருவோம் அப்படிலாம் போகிறவங்க இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் இந்த மாதம், அதுவும் குறிப்பிட்டு இந்த மாதத்தினுடைய முதல் இரு வாரம் ஊர் சுற்றுறதுக்கு, பயணங்கள் செய்வதற்கு, ஒரு மூமெண்ட்லேயே இருக்கிறதுக்கான ஒரு பீரியட். எல்லாருக்கும் இல்லை, அங்கதான் விஷயம். மூணாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அவர்களுக்கு இந்த பயணங்களும் மாற்றங்களும் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பனிரெண்டுக்கு அதிபதி மூன்றாம் இட தொடர்பை பெறுகிறார். இந்த மாதம் அநேக விரயங்களை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பா முதல் ரெண்டு வாரம் செலவுகள் செலவுகள் செலவுகள்னு செலவுகளை உயர்த்தி பிடிக்கின்ற மாதமாக அமையப்பெறுகிறது. கவலைப்பட வேண்டாம், எல்லாருக்கும் செலவாயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறு பனிரெண்டு மற்றும் மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தது அப்படின்னு சொன்னால் செலவுகள் அன்கண்ட்ரோல்டாக இருக்கும். ஆமாங்க, இப்போதாங்க இந்த செலவு முடிச்சு அதுக்குள்ளே அந்த செலவு வந்துருச்சு, அந்த செலவை முடிக்கிறதுக்குள்ளே இந்த செலவு வந்துருச்சு, எதையாச்சும் ஒன்று விரயங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் செலவுகளை தவிர்க்கணும்.
இல்லை அப்படின்னு சொன்னால் பாக்கெட் காலி ஆயிரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது விரயங்களை குறைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய மனிதர்னா ஒரு ஆறு அடி இருப்பாங்களா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. சமூகத்தில் உயர்ந்த, பொருளாதாரத்தில் உயர்ந்த, அதிகாரத்தில் உயர்ந்த, ஒரு நல்ல மதிப்பு மிகுந்த அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு அந்தஸ்து மிக்க பெரும் மனிதர்களினுடைய தொடர்புகளோ அல்லது ஒரு நல்ல குருநாதர்களினுடைய தொடர்புகளோ வழிகாட்டுதல்களோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பா இந்த மாதிரி ஒரு ஆளோட கான்டாக்டுக்குள்ளெல்லாம் நான் போவேன்னு நினைச்சே பார்க்கலப்பா, பெரிய சப்போர்ட்டுப்பா அவர் நமக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சிலருக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு பெரும் மனிதர்களினுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒன்பது பதினொன்று மூன்று இந்த மூன்றுல எப்பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாலும் இக்காலகட்டத்தில் பெரிய மனிதர்களோட கனெக்ஷன் கிடைச்சிரும். அந்த கனெக்ஷன் பல இடங்கள்ல உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பூர்வீகம் பூர்வீகம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதேனும் தடைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னா அவற்றையெல்லாம் களைவதற்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் பூர்வீகத்தில் ஏதாவது பங்கு வர வேண்டியிருக்கு, அல்லது இப்போ இப்போ பார்ட்டிஷன் பண்ண போகிறாங்க, பிரிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குன்னா இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்களை பகிர்மானம் செய்வதற்கான ஒரு காலகட்டமாக அமைகிறது. உங்கள் சுயஜாதகப்படியும் ஐந்து அல்லது ஒன்பது இந்த இரண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த பிரிவினையில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும். அதாவது தக தகப்பனார் வந்து ஒரு இடத்துல இருப்ப அப்படிங்க, நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒரு பண தேவை இல்லை ஏதோ ஒரு சம்திங் சப்போர்ட் தேவைப்படுது. இந்த மாதம் யாருக்கு கால் அடிக்கலாம், டப்புன்னு அப்பா கடி, ஏங்க எனக்கு அப்பாக்கெல்லாம் ஆகாதுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, இந்த மாதம் அதுவும் குறிப்பாக முதல் ரெண்டு வாரத்தில் ஏதேனும் நெருக்கடினா அப்பா கிட்ட ஜஸ்ட் ஒரு அப்ரோச் பண்ணுங்க, உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அது வெரி இம்பார்ட்டன்ட். அதை மறந்துடக்கூடாது. நானே மறந்தாலும் தசாபுக்தியை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா அது இல்லாமல் இங்கே எதுவும் இல்லைங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தோட கடைசி ரெண்டு வாரம் இருக்கு பாருங்க.
அதாவது ஜூலை மாதத்துடைய மூன்று மற்றும் நான்காம் வாரம் வருமான ரீதியாக, தொழில் செய்பவர்களுக்கு லாப ரீதியாக, கையில் பணப்புழக்க ரீதியாக அதி உன்னத காலம். ஆமாங்க, ஒரு நல்ல மேம்பாட்டை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலமாக அமைகிறது. அப்போ தொழில் செய்கிறவங்க, பொருளாதார ரீதியாக முதலீடு போடுறவங்க, கடுமையான உழைப்பில் இருக்கிறவங்க, எனக்கு நல்ல நல்ல பொசிஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய ஒட்டுமொத்த பொட்டன்ஷியல், உங்களுடைய ஒட்டுமொத்த செயல்திறனையும் போட்டு செயல்படுங்க. It is a very good period to improve your skills and the development everything அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாவற்றிலும் உங்களை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு அற்புதமான காலம் இது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சனி அமர்றதல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். அது அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. அதுவும் கூடுதலாக குருவின் பார்வையில், அது இன்னொரு சிறப்பு. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இரண்டா இரண்டு கடைசி இரண்டு வாரம் வந்து பொருளாதார ரீதியாக ஆகச் சிறந்த மேன்மைகளை தந்தே தீரும். அப்போ தொழில் மேன்மை பெறும், பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கும். இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமா? ரெண்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது நான்காம் இடமோ, இந்த அஞ்சு வீட்டில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி, உறுதியாக தாம் இருப்பதை காட்டிலும் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி உண்டு பொருளாதாரத்தில். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஹெல்த்தில் இருந்த அந்த தொந்தரவுகள் கண்ட்ரோல் ஆயிரும். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறைஞ்சிரும் கடைசி ரெண்டு வாரத்தில். ஆக ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக குறையும், கவலையே வேண்டாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மேச ராசி அன்பர்களுக்கு இது ஒரு ஆகச்சிறந்த ஆகச்சிறந்த காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லாவற்றிலுமே உங்களுடைய கரம் மேலோங்கி இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் இப்போ கூவுனது கூவிட்டேன். ஆனால் தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். நான் சொன்ன ஒவ்வொரு பலனுக்கும் தசாபுக்தி நடந்தால்தான் உங்களுக்கு அது நடக்கும். அதை நீங்கள் மனசில் உள் வச்சுக்கிடணும். யோகி சொல்லிட்டு அப்படின்னு கனவு கண்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. தசாபுக்தி நடக்கலைன்னா ஒன்றும் நடக்காதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பார்ந்த மேசராசி அன்பர்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.